ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா சப்பாத்தி செய்யலான் இருக்கேன். டிஃபன் தான். சப்பாத்தின்னா சாதாரணமாக இல்லை, ஒவ்வொரு நிறைய வெரைட்டியாக செய்யலாம். சப்பாத்தி ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணி செய்யலாம். சூப்பராகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு என்ன செய்யலான் இருக்கேன்னா மஞ்சள் பூசணிக்காய், அதாவது அரசாணிக்காய் வச்சு சப்பாத்தி பண்ணலான் இருக்கேன். இது சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட, காய் சாப்பிடாதவங்க கூட இந்த சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம், அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல என்னோட சேனல் இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் சட்னி பண்ண போறேன். இந்த மஞ்சள் பூசணிக்காய் வச்சுதான் சப்பாத்தி செய்யலான் இருக்கேன். வாங்க முதல்ல நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி நல்லா சீவி எடுத்துக்கலாம். சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில தான் செய்யறேன், டிஃபன் செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி பாருங்க, எங்கள் வீட்டில் இன்னைக்கு காலையில என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு. சாதம் வெந்துட்டு இருக்குது. கீரை கடைய போறேன். பருப்புல போட்டு உப்பு போட்டு ஊற வச்சிருக்கேன். கழுவணும். அப்படியே வந்தீங்கன்னா பாருங்க, பருப்பு வெந்துட்டு இருக்குது. இன்னைக்கு காலையில மத்தியானத்துக்கு லஞ்ச் இது. கீரை கடைஞ்சி சாதம் வடிச்சு ஏதாவது ஒரு பொரியல் பண்ணணும். இப்போ டிஃபன் பண்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நான் சப்பாத்திக்கு மாவு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்த்துக்கலாம்னு சொல்றேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜீரகத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். ஜீரகத்தூள் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் சால்ட் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் மாவு கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்கேன், ஒரு 3 பேருக்கு செய்யற மாதிரி தான். சரிங்களா? கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இதுல முக்கியமானது என்னன்னா, இது பார்த்தீங்களா, நாம எடுத்து வச்சிருக்க பாருங்க, மஞ்சள் பூசணிக்காவை நல்லா கழுவிட்டு செரவி வச்சிருக்கேன் கேரட் சீவுறதுல. அப்புறம் மல்லித்தழையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை கொட்டிக்கலாம். இதை கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நம்ம எப்பவும் போல சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருள் போடணும். காரம் வேணும்னா நம்ம பச்சை மிளகா கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வரமிளகாவை சில்லி ஃபிளேக்ஸாக பண்ணி போட்டுக்கலாம். இல்லை அப்படியே கூட செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறேன். சரிங்களா? பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம அதுக்குள்ளேயே இதை மூடி வச்சுட்டு அப்புறம் சட்னி அரைச்சிட்டு ஒரு 2-3 பாத்திரம் கிளம்பிட்டு வந்தோம்னா அதுக்குள்ளேயே வந்து கொஞ்ச நேரம் ஊறிடும். அப்புறம் நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்க எவ்வளோ சாஃப்டா பிசைஞ்சு வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு
பூசணிக்காயெல்லாம் சாப்பிட பிடிக்காது இல்லையா, ஒரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சப்பாத்தியில் செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். நான் உருண்டையாக உருட்டி வச்சிருக்கேன். கொஞ்சம் மாவு தேய்ச்சி தான் சுடணும், அப்போதான் உங்களுக்கு வரும். அதனால் மாவு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுடலாம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி தான் சப்பாத்தி. இனி என்ன இருக்கு, நாம் எப்பவும் போடுற மாதிரி தான். இந்த மாவுல தொட்டு தேய்ச்சி போட வேண்டியதுதான். பாருங்க, இந்த மாதிரி தான் நான் தேய்ச்சிருக்கேன் ரவுண்டா. ஒன்று பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நாங்கள் தேய்ச்சி சப்பாத்தி சுட்டுக்கணும். பாருங்க, ஒரு பக்கம் செவந்தவொடனே இன்னொரு பக்கம் சுட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த சப்பாத்தி, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க சட்னி கிட்னி ஒன்றுமே தேவையே இல்லை. நமக்கு வேணும்னா வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் தான் தேங்காய் சட்னியை அரைச்சிருக்கேன். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். பாருங்க, அருமையான சப்பாத்தி. மஞ்சள் பூசணிக்காய், அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பாருங்க, இன்னொன்று போட்டிருக்கேன். கொஞ்சம் திருப்பி போட்டு போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நானே சப்பாத்தி செஞ்சுக்கிட்டே சமையலும் முடிச்சிட்டேன். மத்தியானத்துக்கு என்னென்னு காட்டுறேன் பாருங்க. சாதம் வடித்து வச்சுருக்கேன் பாருங்க. கீரை, முளைக்கீரை பருப்பில் போட்டு கடைஞ்சிருக்கேன். நல்லா வந்து வடகம், வெங்காய வடகத்தில் வச்சு தாளிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெயில் காலம், வெங்காயம் வந்து வாங்கி வடகம் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான பொரியல் ஒன்று செஞ்சுருக்கேன். இது ஏன் அப்படியே காட்டுறேன்னா உங்களுக்கு தெரியட்டும் தான். அவரைக்காய் பட்டாணி, பச்சை பட்டாணியும் அவரைக்காவும் போட்டு தேங்காய் போடாமல் வேர்க்கடலையும் வரமிளகாவையும் வறுத்து அதை பொடி பண்ணி போட்டிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மத்தியானம் லஞ்ச் இது. இப்போ டிஃபன் பார்க்கலாம் பாருங்க. மஞ்சள் பூசணிக்காய், அரசாணிக்காய், அதாவது அரசாணிக்காய் வச்சு சப்பாத்தி பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் சட்னி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், கொஞ்சம் புளி, பூண்டு எல்லாம் போட்டு பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கெல்லாம் அதை கொடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுப்பாங்க. செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க சப்பாத்தி எப்படி இருக்குது செஞ்சன்ட்டு. சூப்பராக இருக்குங்க. பெரியவங்களும் சரி எல்லாருக்கும் இந்த காய் ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.